Hello viewers, இன்னைக்கு Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? முருங்கைக்கீரை பொடி செய்கிறதுக்கு நம்ம முதல்ல வந்து முருங்கைக்கீரை ஒரு கட்டளவு எடுத்திருக்கேன். இந்த கீரையை வந்து நல்லா ஆஞ்சிட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு அதை ஒரு ரெண்டு டைம் தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு டவலில் வந்து நல்லா காய வச்சு அது தண்ணியெலாம் போனதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா கிறிஸ்பி ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம உளுந்தம்பருப்பு சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பு சேர்த்த அதே அளவுக்கு உளுந்தம்பருப்பு முக்கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம மிளகாய் சேர்க்க போகிறோம். நான் வந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக வேணும் கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பல்லாக இருந்தனால மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா நாலு இல்லைன்னா அஞ்சு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகி வரணும். அந்த கருவேப்பிலைனா வந்து நல்லா கிறிஸ்பி ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வருத சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். அதுக்காக தான் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வறுத்து வச்சோம்ல, அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். அது சூடாக இருக்கும் போதே சேர்த்துடலாம். அப்புறம் வந்துட்டு நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ சூடெல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு முதல்ல அந்த முருங்கைக்கீரையை அரைச்சிடலாம். இப்போ முருங்கைக்கீரையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்தது நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, மிளகா வத்தல், அப்புறம் எல்லாமே சேர்த்தோம்ல, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இட்லி பொடி அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டையும் ஒரே பிளேட்டில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஏர் டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க.
நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் மந்த்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் கூட இந்த பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சாதம், இட்லி எதில் வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சாதத்தில் சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லெண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. டெய்லி சாப்பிட்டுட்டே வாங்க. நம்ம ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது முருங்கைக்கீரையில். நம்ம டெய்லி முருங்கைக்கீரை செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால வந்துட்டு நம்ம இந்த பொடியை அரைச்சி வச்சுட்டோம்னா டெய்லி நம்ம ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நமக்கு நிறையா அந்த கீரையில் இருக்க எல்லா சத்துமே கிடச்சிட்டே வரும். கண்டிப்பாக இந்த பொடியை வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். Hello Samayal.